மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் பார்க்க போற வினாத்தாள் மாகாண கல்வி திணைக்களம் வடமாகாணம் 2026 புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பயிற்சி பரீட்சை 2. உங்களுக்காக ஏற்கனவே வடமாகாணம் பயிற்சி பரீட்சை 1 நிகழ்நிலை ஆசான் சேனல்ல அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. 40 கேள்வியும் விளக்கத்தோட விடைகளோடு தேவையான மாணவர்கள் பார்வையிட்டு பயன்பெற்றுக் கொள்ளலாம். தொடர்ச்சியாக நாங்கள் இந்த வினாத்தாளையும் முதலாவது கேள்வியிலிருந்து விளக்கத்தோட பார்க்க போறோம். எவ்வாறு குறுகிய நேரத்துக்குள்ள குறைந்த நேரத்துக்குள்ள சரியான விடை எடுக்கிறது, அதுதான் எங்களுக்கு முக்கியம். விரைவும் இருக்கணும், விவேகமும் இருக்கணும். சரிதானே? சரி, முதலாவது கேள்வி என்ன சொல்லுதென்றால், ஒரு ஏயை ஒத்த ஒரு உருவை பெறுவதற்காக ஒரு பியில் செய்ய வேண்டிய மாற்றங்களின் எண்ணிக்கை யாது? அப்ப எங்களுக்கு ஒரு ஏ மாதிரி இன்னொரு உருவம் பெறணுமா? அந்த உருவத்தை பெறுவதற்கு ஒரு பியில செய்ய வேண்டிய மாற்றம். அப்ப நாங்கள் இப்ப ஏயில என்னென்ன இருக்கோ அதே மாதிரி பியில வர வைக்க போறோம். விளங்குதா? சரி, நீங்க பாருங்கோ, இதுல ஒரு செக்கன் முள் இருக்குது இங்க. ஆனா இங்க இல்ல, பியில இல்ல. அப்ப என்ன செய்வோம்? கீறுவோம், கீறுவோம். சரி, கீறியாச்சு. வேற என்ன மாற்றம் செய்யணும்? வேற என்ன மாற்றம்? இதுல பாருங்கோ, இந்த செவ்வகம் இரண்டா பிரிக்கப்பட்டிருக்கு, ஒரு கோடு ஒன்று இதுல இருக்கு. ஆனா இங்க இல்ல. அப்ப என்ன செய்வோம்? நாங்க கீறுவோம். எங்களுக்கு ஏயில இருக்கிற மாதிரியே பியில வரணும். அப்ப அங்கால இருக்கிறது இங்க இல்லை என்றால் பியில கீறுவோம். சரி, இப்ப மொத்தமா 2 மாற்றம் செய்துட்டோம். இதை விட உங்களுக்கு வேற ஏதாவது மாற்றம் தெரியுதா? இருக்கா? வேற இருக்கா? இல்ல. கவனமா பாருங்க, இருக்கா? இல்ல. அப்ப ஆகவே சரியான விடை 2 மாற்றம். விளங்குதா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். ஒரு தொகுதியில் உள்ளடக்குவதற்கு மிக பொருத்தமான 2 பொருட்களும் அவை.
அப்ப ஒரு தொகுதியில உள்ளடக்கணும். அப்ப நீங்கள் இதுல 5 பொருட்கள் இருக்குது, ABCDE. இதை இப்படியே எடுத்து வச்சு பார்த்தால் உங்களுக்கு குழப்பும், எதை எந்த தொகுதிக்கு போடுறதுண்டு எதை எதோட சேர்க்கிறதுண்டு உங்களுக்கு குழப்பம் வரும். அப்ப இப்படியான கேள்விகள் வரைக்குள்ள அவங்கள் தந்த விடையை வச்சு கொண்டு சரியான விடையை கண்டுபிடிப்போம். சரியா? அப்ப முதலாவது கேள்வியிலிருந்து நான் போக போறேன். ஏயும் பியும், ஏயும் பியும். ஏ வந்து பற்தூரிகை, பி வந்து மின்விசிறி. ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம்? பற்தூரிகை பல் விளக்க பயன்படுறது. பி மின்விசிறி வந்து என்ன? மின்சாரத்துல வேலை செய்கிறது. இது ரெண்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இல்ல, எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அடுத்த விடைக்கு போவோம். இயும் சியும். இ வந்து ஈருருளி சைக்கிள், சி வந்து கண்ணாடி, மூக்கு கண்ணாடி. சைக்கிள் வந்து மனித வலுவால இயங்குகிறது, பயணம் செய்ய பயன்படுற ஒரு வாகனம். சி வந்து கண்ணாடி, கண்ணை பாதுகாக்கிறதுக்கு பயன்படுறது, அல்லது கண் தெரியாதாக்கள் பயன்படுத்தி கொள்ற ஒரு உபகரணம். இது ரெண்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இல்ல, பெருசா இல்ல, தொடர்பே இல்லை. மூன்றாவது விடைக்கு போவோம். ஏயும் சியும். ஏ வந்து பற்தூரிகை, இங்க பல்லு பல்லு சம்பந்தப்படுகிறது. சி வந்து கண்ணாடி, இங்க கண் வந்து சம்பந்தப்படுகிறது. இது ரெண்டும் உடல் உறுப்புகளோட சம்பந்தப்படுகிறது. விளங்குதா? விளங்குதா? உடல் உறுப்புகளோட சம்பந்தப்படுகிறது. அப்ப இது ரெண்டையும் ஒரு தொகுதியில் உள்ளடக்குவோம். ஆகவே சரியான விடை ஏயும் சியும். விளங்குதா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். மூன்றாவது வினா, பின்வரும் உருக்களில் காட்டப்படும் பிராணிகளை அவற்றுக்கிடையே உள்ள சிறந்த தொடர்பின் அடிப்படையில் இரண்டு கட்டங்களாக பிரிக்கத்தக்க முறை. அப்ப ரெண்டு சோடி எடுக்கணும், சிறந்த தொடர்பின் அடிப்படையில பிரிக்கணும். இந்த படங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது? ஏ வந்து நத்தை, பி வந்து மர அட்டை, சி வந்து உடும்பு. உடும்பு இல்லாட்டி ஓனா, உங்களுக்கு எப்படி தெரியுதோ அப்படி எடுத்துக்கொள்ளுங்க, இல்லாட்டி முதலை என்று எடுத்துக்கொள்ளுங்க. சரிதானே? அது பிரச்சனையே இல்லை.
எனக்கு உடும்பன்னு தெரியுது, நான் அப்படியே எடுத்துக்கொள்றேன். உங்களுக்கு ஓணான்னு தெரிஞ்சா நீங்க ஓணான்னு எடுத்துக்கொள்ளுங்க. சில பேருக்கு முதலையாகவும் தெரியும், சரிதானே? ஆனா முதலைன்ற முகம் அப்படி இல்லை, இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. சரி, அடுத்தது என்ன? மண்புழு. அது வடிவா தெரியுது. இப்ப ரெண்டு சிறந்த தொடர்பு பாருங்க, சிறந்த தொடர்பு. அப்ப என்ன உங்களுக்கு இதுல தெரியுது? உங்களுக்கு ஒரு படத்தை தாராருண்டா அதுல பார்த்த உடனே தெரியணும். உங்களுக்கு பார்த்த உடனே தெரியணும், யோசிக்கொண்டும் இல்லை. என்ன தெரியுது? கால். மர அட்டைக்கு கால் இருக்கு. இங்க பாருங்க, குட்டி குட்டி குட்டியா இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுதா? அடுத்தது உடும்பு, எப்படியோ ஓனானோ முதலையோ கால் தெரியுது பாருங்க. ஏக்கும் டிக்கும் தெரியுதா? நத்தைக்கும் மண்புழுக்கும் தெரியுதா? இல்ல, நத்தைக்கும் மண்புழுக்கும் கால்கள் இல்ல. உங்களுக்கு தெரியும், மண்புழு வந்து உடல் கண்டங்கள் என்று சொல்றது. கால்கள் இல்ல, உடல் கண்டங்களால தான் அது நகருது. நத்தை தசையால தான் அது வந்து நகருது. அது சொல்றது தசப்பாதம் என்று. சரியா? இப்ப உங்களுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. உங்களுக்கு தேவை பார்த்த உடனே என்ன தெரியுது? அது ரெண்டுக்கும் கால் இல்லை, பிக்கும் சிக்கும் கால் இருக்குது. அப்ப என்ன செய்வோம்? பிரிப்போம். ஏயும் டியும், மண்புழுக்கும் நத்தைக்கும் கால் இல்லை, ஏயும் டியும். விடையில பாருங்க, ரெண்டாவது விட பியும் சியும் கால் இருக்குது. அவ்வளவுதான். இதுல யோசிக்க ஏதாவது இருக்கா? முதலாவது நீங்க என்ன செய்யணும்? நீங்க நிறைய பேர் இப்படி யோசிச்சிருப்பீங்கன்னு தெரியல. முதலாவது இந்த கேள்வியை பார்த்து பயப்படக்கூடாது, எங்களுக்கு தெரியாதே அப்படி இல்லை. முதலாவது ஒரு படம் தாரான் என்றால் அந்த படத்துல உங்களுக்கு இருக்கு, அந்த படத்துல இருக்கிறத வச்சுதான் விடையை கண்டுபிடிக்க சொல்லுவான். அப்ப ஏன் அந்த படத்தை தரப்போறான்? இல்லாட்டி தரா விடலாமே படம் இல்லாம. இப்ப நான் என்றால் இந்த படம் இல்லாட்டி 4 பிராணியையும் வசனத்துல சொற்களை கொடுப்பேன். நத்தை, மண்புழு, மர அட்டை, உடும்பு, இப்படி கொடுத்தா தான் யோசிக்கணும். இவை கால் இருக்கா கால் இல்லையா, இவ எப்படி போறவ அப்படி யோசிப்பேன். படத்தை போட்டுட்டு கேட்டா இன்னும் சுகம். உங்களுக்கு படத்துல தெரியுது பாருங்க, நான் குறிச்சு காட்டி இருக்கிறேன். கால், மர அட்டை கால் இருக்கு, ஒவ்வொரு குட்டி குட்டி குட்டியா கால் இருக்கு, எண்ணெய் இல்லாத அளவுக்கு இருக்கு. இதுக்கு 4 கால், உடும்போ ஓணானோ முதலையோ, அது என்னவா இருந்துட்டு போகட்டும். படத்துல உங்களுக்கு கால் இருக்கா இல்லையா? இருக்கு.
அப்ப இதுல யோசிக்க ஒன்றுமே இல்லை, உடனே படத்தை பார்த்து விடைய கீறுறது தான். சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். பின்வரும் உருக்களில் காட்டப்பட்டுள்ள திண்ம உருக்களில் ஒன்றுக்கு மாத்திரம் பொருந்தக்கூடியது. அப்ப முதலாவது இந்த திண்ம உருக்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாருக்கும் தெரியுமா? பாப்போம். இது என்ன? கூம்பு. கூம்பு. சரி, இது என்ன? நான்முகி. நான்முகி. எங்க இன்னொரு முகத்தை காணையில? இன்னொரு முகம் மற்ற வளம் இருக்கு. சரி, இது வந்து என்ன? உருளை. உருளை. சரி, இப்ப உங்களை கேட்டது ஒன்றிற்கு மாத்திரம் பொருந்தக்கூடியது. அப்ப நான் போய் விடைய பார்க்க போறேன். முதலாவது விட நேரான விளிம்பா. இதுல நேரான விளிம்பு என்னத்துக்கு இருக்கு? நான்முகிக்கு மட்டும்தான் இருக்கு நேரான விளிம்பு. ஆகவே ஒன்றிற்கு மாத்திரம், ஒன்றிற்கு மாத்திரம் சரியான விடை நேரான விளிம்பு. சரி, நான் அடுத்த விடைகளையும் பார்க்கிறேன். ஏன் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த போறேன். அதால எல்லா விடையும் நான் சொல்லி கொண்டு போறேன். தெரிஞ்சிருக்கத்தானே வேணும். தட்டையான முகம். தட்டையான முகம் இங்கே இருக்கு, உருளையில இருக்கு. கூம்புல கூம்புல கீழே எப்படி இருக்கும்? தட்டையான முகம் இருக்கா? ஓ, கீழே இருக்கு, அடிப்பகுதி. திண்மம் என்று சொல்லியிருக்கா, திண்மம். சரி, அடுத்தது வளைந்த மேற்பரப்பு. வளைந்த மேற்பரப்பு இதுலேயும் இருக்கு, கூம்புலேயும் இருக்கு, உருளையிலேயும் இருக்கு. விளங்குதா? சரி, அடுத்த கேள்விக்கு போக போறோம். இலகுவான கேள்வி எல்லாம் வருகுது. அதை விட இது வந்து முதல் 10க்கு இருக்கிற கேள்விகள். உடனே விட போடணும், நேரம் எடுக்கவே கூடாது. உடனே 10 செகண்டுக்குள்ள விட போட்டுருவோம். அப்பதான் அங்கால வார கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமான கேள்வி என்று தென்படுற, அதாவது பெரிய கணக்கு, பெரிய சுருக்கல்கள் செய்ய வேண்டிய இடத்துல இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். விளங்குதா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். ஐந்தாவது வினா, பின்வரும் அடைப்பில் உள்ளவை மிகவும் அர்த்தமுள்ள விதத்தில் காட்டப்பட்டுள்ள உரு. அப்ப இந்த அடைப்புக்குள்ள என்ன இருக்கு? எங்கட தமிழ் எழுத்துக்கள். இதுல பாருங்கோ, உங்களுக்கு பார்த்த உடனே தெரியுது. உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும்? எல்லாரும் தமிழ் மாணவர்கள் தானே. அப்ப உங்களுக்கு தெரியும் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர் மெய்யெழுத்து. ஆனா ஈனா என்ன? உயிரெழுத்து.
மெய்யெழுத்துக்கள் எத்தனை இருக்கு? மெய்யெழுத்து 18 இருக்கு. அதுல இங்க 2 தான் வந்திருக்கு, இக்கு மிச்சு. சரி, இது ரெண்டும் என்ன? உயிர் மெய்யெழுத்து. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தா வாரது உயிர் மெய்யெழுத்து. அப்ப எங்களுக்கு எப்படி அர்த்தமுள்ள விதத்துல காட்டுறது? ஒரு பக்கம் உயிரெழுத்து, இன்னொரு பக்கம் உயிர் மெய்யெழுத்து, நடுவுல உயிர் மெய் எழுத்து, ரெண்டும் சேர்ந்தது. அப்ப நீங்க பாருங்கோ, ஒரு பக்கம் எங்களுக்கு உயிரெழுத்து இருக்கணும், ஆனாவும் மீனாவும் ஒரு பக்கம் இருக்கணும். இருக்கா? எங்க இருக்கு? இந்த விடையில மட்டும்தான் இருக்கு. சரியான விடை மூன்றாவது. விளங்குதா? எல்லாருக்கும் விளங்குதா? எல்லாரும் இந்த கேள்வி செய்திருப்பீங்க. இலகுவான கேள்வி. அடுத்த கேள்விக்கு போவோம். தரப்பட்ட இரு உருக்களையும் அவதானியுங்கள். உரு ஏ, உரு பி ஆகிய இரண்டு உருக்களிலும் உள்ள சிறிய முழு சதுரங்களின் எண்ணிக்கை யாது? சிறிய முழு சதுரங்களின் எண்ணிக்கை. உரு ஏ, உரு பி ஆகிய இரண்டு உருக்களிலும் உள்ள சிறிய முழு சதுரங்களின் எண்ணிக்கை. அப்ப முழு சதுரங்களின் எண்ணிக்கை எண்ணுவோம். முழு சதுரம் விளங்குதா? உங்களை கேட்டது முழு சதுரங்களின் எண்ணிக்கை. அரைகுறையா எல்லாம் ஒன்றே இல்லை. அரைகுறையா எப்படி இருக்கிறது, வளைஞ்சிருக்கிறது, அதெல்லாம் எண்றதே இல்லை. முழு சதுரங்களை மட்டும் எண்ணுவோம். சரி, எண்ணுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இதை விட வேற இருக்கா? இதை விட வேற இருக்கா? சிறிய முழு சதுரங்கள் உங்களை கேட்டது. பிறகு இது ரெண்டையும் கூட்டி ஒரு சதுரம், இந்த நாளையும் கூட்டி ஒரு சதுரம், அந்த வேலையெல்லாம் பார்க்குறேல. சரியா? விளங்குதா? உங்களை கேள்வியில வடிவாத்தான் கேட்டு கிடக்கு. சிறிய ஆக குட்டி, ஆக சிறிய, சரியா? சிறிய முழு சதுரங்கள் விளங்குதானே? அப்ப 12 முழு சதுரங்கள் இருக்கு, சிறிய முழு சதுரங்கள். அடுத்த கேள்விக்கு போவோம். பார்ப்போம். தரப்பட்ட உருக்கள் எல்லாவற்றையும் அதே அளவில் பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய தனியுரு யாது? தனியுரு. அப்ப தரப்பட்ட உருக்கள் எல்லாவற்றையும் அதே அளவில் பயன்படுத்தணும்.
இப்ப நாங்கள் என்ன செய்வோம் என்றால் எங்களுக்கு தேவையானதில் மட்டும் நாங்கள் பார்ப்போம். தரப்பட்ட உருக்கள் எல்லாவற்றையும் முதலாவது நாங்கள் பார்க்கணும். இந்த மூலையால வருகுதானே, இப்படி வருகுதானே, இந்த நீளமும் இந்த நீளமும் சமனா? இந்த நீளமும் இந்த நீளமும் சமனா? இப்படி ஒரு தடியை வைக்கிறோம், இப்படி ஒரு தடியை வைக்கிறோம், இது ரெண்டையும் இணைக்கிறோம். இது சமனா? இது ரெண்டும், இதுவும் இந்த பக்கமும் சமனா? அல்லது இந்த பக்கமும் இதுவும் சமனா? இல்ல, அப்படி ஒரு நாளும் வராது. ஏன்? எப்பயுமே இந்த மூல விட்டம் வந்து நீளம் கூடினா தான் இருக்கும். அது நீங்க அங்கால படிப்பீங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது தானே. இப்ப இதுல பார்ப்போம், இதுவும் இந்த மூல விட்டமும் சமனா? இல்ல, சமன் இல்ல. இதை விட இந்த மூலவட்டம் வந்து எப்பயுமே கூடுதலா தான் இருக்கும். மூலவட்டம் வந்து கூடுதலா தான் இருக்கும். அதுவும் சதுரத்துக்கு கூடுதலா இருக்கும். சரியா? இதுல எங்களுக்கு சதுரமாவே இருக்கிறபடியா கட்டாயம் கூடுதலாவே இருக்கும். அப்ப நாங்கள் இதில் தட்ட வேண்டியது எங்கெல்லாம் மூலவட்டம் பெறுகுதோ அந்த விடையெல்லாம் தட்டுவோம். முதலாவது விடையை தட்டுவோம், மூன்றாவது விடையை தட்டுவோம். சரியான விடை விடை இலக்கம் 2. விடை இலக்கம் 2. பாருங்கோ, நடுவில் இந்த வட்டம் இருக்கு, நடுவில் இந்த வட்டம் இருக்கு. அடுத்தது 4 கோடுகள் இருக்கு, அது அப்படியே கொண்டே வச்சிருக்கு. இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று பொருந்தும். ஏன்? நீங்க இதுல பாருங்கோ, இந்த பக்கத்து நீளமும் இந்த கோடும் ஒரே அளவு. இது ரெண்டும் ஒரே அளவு. இந்த கோடும் இந்த தந்த கோடும் ஒரே அளவு. அப்ப சரியா பொருந்தும். விளங்குதா? இந்த மூலவட்டத்தில் இருக்கிறதெல்லாம் வராது. மூலவட்டம் நீளம் கூட, கவனம் விளங்கணும். சரிதானே? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். எட்டாவது கேள்வி. கீழே 10 ரூபாய் 5 ரூபாய் நாணயங்கள் 4 வீதம் வைக்கப்பட்டுள்ளன. அப்ப 4 4, இதுல 10 ரூபா குத்தி 4, 5 ரூபா குத்தி 4. அப்ப இதுல 40 ரூபா, இதுல எவ்வளவு?
4 5 20, 20 ரூபா. விளங்குதானே? எப்படி 40 ரூபா போட்டு நான் 4 குட்டி 4 வீதம். அப்ப 40 40 4 20. சரி, இருக்கட்டும். ஒரு குவியலில் இருந்து எல்லா நாணயங்களையும் மற்ற குவியலில் இருந்து ஒரு நாணயத்தையும் எடுத்து ஆகக்கூடிய தொகை. ஒரு குவியலில் இருந்து எல்லா நாணயத்தையும் எடுக்கணும். எடுக்கிறேன்டா 10 ரூபா ஃபுல்லா எடுக்கணும், இதை ஃபுல்லா எடுக்கணும். எடுத்துட்டு இதுல ஒன்றை தூக்கினா சரி. எல்லாட்டி 5 ரூபா குத்திய ஃபுல்லா தூக்கணும், எல்லாத்தையும் தூக்கணும். தூக்கிட்டு ஒரு 10 ரூபா குத்திய மட்டும் எடுத்தா சரி. அப்படி ஆகக்கூடிய தொகை நாங்க எப்படி எடுத்தா எங்களுக்கு சரியான காசு கூட வரும். அப்ப நாங்க முதலாவது என்ன செய்வோம்? முதலாவது 40 ரூபாய் இருக்கிறத தான் தூக்குவோம். 4 10 ரூபா குத்தியையும் தூக்குவோம். 40 ரூபா தூக்கியாச்சு. அடுத்தது மற்ற குவியலில் இருந்து ஒரு நாணயம். அப்ப 5 ரூபா குவியலில் இருந்து ஒரு நாணயத்தை எடுத்தா எவ்வளவு வரும்? 5 ரூபா. அப்ப 40 5 மொத்தமா எவ்வளவு எங்களுக்கு வருகுது? 45 ரூபா. விளங்குதா? எல்லாருக்கும் விளங்குதா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். ஒன்பதாவது கேள்வி. தரப்பட்ட இலக்க அட்டையில் இடமிருந்து வலமாகவும் மேலிருந்து கீழாகவும் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட எத்தனை மூவிலக்க எண்களை உருவாக்கலாம்? தரப்பட்ட இலக்க அட்டையில் இடமிருந்து வலமாகவும் மேலிருந்து கீழாகவும். அப்ப பாப்போம், ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட எத்தனை மூவிலக்க எண்? அப்ப கட்டாயம் ஒரே மூவிலக்க எண்ணா இருக்க இயலாது, வேறதான் இருக்கலாம். இடமிருந்து வலமா, மேல இதுல இலக்கம் இல்லை. சரி, எங்களை கேட்டது மூவிலக்க எண்கள். அப்ப நாங்க 3 இலக்கங்களை மட்டும்தான் பார்க்கணும். 875 முதலாவது, ரெண்டாவது 479, 479. அடுத்தது மேலிருந்து கீழே பார்ப்போம், 577. அடுத்தது 859. இதை விட வேற மூவிலக்க எண்கள் இருக்கா? இடமிருந்து வலமாகவும் மேலிருந்து கீழாகவும். அப்ப நாங்கள் இடமிருந்து வலமா எடுத்தா 875, 479, அது ரெண்டும் சரி. மேலிருந்து கீழா 577 சரி, 859 அதுக்கும் சரி. அப்ப எத்தனை மூவிலக்க எண்களை உருவாக்கலாம்? 4. சரியா? சரி, 10வது கேள்விக்கு போவோம். பின்வரும் பாடலினால் குறிப்பிடப்படுவது யாது?
அப்ப ஒரு பாடலை தந்துட்டு அது என்னதை குறிக்குதுன்னு கேட்பாங்க. அப்ப நாங்க தெரிஞ்சிருக்கணும். பசுமை பட்டு போர்த்தும் பூமி, அழகாய் ஆடும் காற்றின் தோழி, பூமியின் இதயம் போல திகழ்பவை, வாழ்வின் தூணாய் நிற்பவை. பசுமை பட்டு போர்த்தும் பூமி, அழகாய் ஆடும் காற்றின் தோழி, பூமியின் இதயம் போல திகழ்பவை, வாழ்வின் தூணாய் நிற்பவை. அப்ப உங்களுக்கு இதுல எதை பற்றி சொல்லி கிடக்கு? அழகாய் ஆடும் காற்றின் தோழி, காற்றுக்கு ஆடணுமா? பசுமை பட்டு போர்த்தும் பூமி, பசுமை பட்டு போர்த்தும் பூமி, பூமியின் இதயம் போல திகழ்பவை, வாழ்வின் தூணாய் நிற்பவை. அப்ப இதுல என்னத்தை சொல்லி இருக்கு? நதிகளா? அழகாய் ஆடும் காற்றின் தோழியா? காற்றுக்கு எங்க நதிகள் ஆடுது? நதிகள் எங்கேயாவது ஆடுதா? இல்ல, அதுகள் ஓடிக்கொண்டுதான் இருக்கு, ஆடேன். முதலாவது இல்லை. அடுத்தது மரங்கள். மரங்கள் தான் சரியான விடை. அப்ப பசுமைப்பட்டு போர்த்தும் பூமி, மரங்களால அப்படியே பூமி வந்து போர்த்தி விட்ட மாதிரி இருக்கு பசுமையா. அடுத்தது அழகாய் ஆடும் காற்றின் தோழி, காற்றுக்கு ஆடும் மரங்கள் எல்லாம், அதுதான் காற்றின் தோழி மரங்கள். பூமியின் இதயம். ஓ, மரங்கள் இல்லாட்டி ஒரு சமநிலை இருக்காது. அடுத்தது வாழ்வின் தூணாய் நிற்பவை, மரங்கள் எங்களுக்கு உதவுது வாழ்க்கைக்கு. சரிதானே? சரி, நீங்க கேட்கலாம் மழை வராத உண்டு. அழகாய் ஆடும் காற்றின் தோழி, பசுமைப்பட்டு போர்த்தும் பூமி. பசுமையா இருக்கிற அந்த பசுமைப்பட்டு போர்த்தும் பூமி என்ற வசனத்துக்கு மழை என்றது வராத. அதை வச்சுதான் நான் இந்த மரங்களை சரியான விடையா எடுத்தேன். சரிதானே? சரி சரி மாணவர்களே, முதல் 10 கேள்விக்கும் உங்களுக்கு விடைகள் விளக்கத்தோட தரப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக அடுத்த காணொளியில அடுத்த 10 கேள்விக்கு ஆன விடைகள் வந்து கொண்டிருக்கு. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும், நீங்கள் பார்வையிட்டு கொள்ளலாம். இதை உங்களை நண்பர்களுக்கும் பகிர்ந்தளித்துக் கொள்ளுங்க. நன்றி. தொடர்ச்சியாக சந்திப்போம்.